அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது பதஞ்சலி யோக சூத்திரத்தின் சாதன பாதம் சூத்திரம் முப்பத்தெட்டாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் பிரம்மச்சரியத்தில் நிலை பெற்றவனுக்கு அபார ஆற்றல் உண்டாகிறது, அபாயகரமான ஆற்றல் உண்டாகிறது. பிரம்மச்சரிய வாழ்க்கையை மேற்கொண்டவனது மூளையில் ஆற்றல் அளவற்றது. அவன் மகத்தான சக்தி உடையவன் ஆகிறான். மக்களை வசீகரிக்கும் சக்தியும் அவனுக்கு கிடைக்கிறது. யோகிக்கு பிரம்மச்சாரியம் அவசியம். தன்னுடைய பாலுறுப்பை அடக்கி இந்திரியத்தை சேமித்தவன் ஒப்பற்ற சாமர்த்தியம் பெறுகிறான். எதையும் எளிதாய் அறிந்து கொள்ளும் திறனும் நல்ல நினைவாற்றலும் அவனுக்கு உண்டாகிறது. அவனுடைய உடல் உறுதி பெறுகிறது. நோய்கள் நோய்கள் அவனை அண்டுவதில்லை. அவன் ஆன்மீக தலைவனாகும் தகுதி பெறுகிறான். தன்னுடைய மன உறுதியை கொண்டு ஒரு சமுதாயத்தையே மாற்றியமைக்க அவனால் முடிகிறது. வீரியம் என்றால் ஆற்றல். வீரியத்தை சேமித்தால் விரயம் செய்யாதிருத்தல் உயிர் சக்தி நம்மில் ஓங்கி வளரும். பாலுணர்வை கட்டுப்படுத்த உடலும் மனதும் ஆற்றல் மிக்கவை ஆகும். விந்துவிட்டவன் நொந்து கெட்டான் என்றும் சொல் வாடையில் சொல்வதும் உண்டு. விந்துவை போற்றி சேமித்தால் மூளையின் ஆற்றல் பெருகும், நரம்புகள் உறுதி பெறும். விந்துவில் இருக்கிறது வல்லமை. விந்து ஆணுக்குரிய சக்தி என்றால் நாதம் பெண்ணுக்குரிய சக்தி. ஆணைப் போலவே பெண்ணும் தன்னுடைய ஆற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும். அதிக அளவு பயன்படுத்தி மின்கலத்தில் ஆற்றல் இருக்காது. பிரம்மச்சரிய ஒழுக்கத்தை மேற்கொள்பவர் ஆற்றல் மிக்க மின்கலமாய் திகழ்வார். யோகி தன்னுடைய உடம்பில் ஒவ்வொரு அணுவிலும் யோக ஆற்றலை பரவி நிற்கும்படி பார்த்து கொள்வான். பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க யாவரும் குடும்பத்தை உதறிவிட்டு வனவாசம் செல்ல வேண்டிய அவசியமில்லை. அளவான போகத்துடன் கணவனும் மனைவியும் கட்டுப்பாட்டாய் வாழ்ந்தாலே போதும். பாலுறவை முற்றாக நிறுத்திவிட்டால் பிணிகள் வந்து சேரும். அதாவது உடல் உபாதைகளுடன் மன உபாதைகளும் வந்து சேரும். மீதமிஞ்சிய பாலுறவும் பிணிவாய் படுத்து விடுகிறது. அளவுக்கு அதிகமாய் விந்து நாசம் செய்பவர்கள் செய்கின்றவர் நட்பும் சக நிலைகளிடையே அபாயம் உண்டாகும். இளைஞர்கள் பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பது மிகவும் அவசியம். அப்போதுதான் கிரகிக்கும் சக்தியையும் அடுத்ததாக என்ன சொல்கிறாங்கன்னா நினைவாற்றலையும் வளர்த்து கொள்ள முடியும். சிறந்த மாணவராய் விளங்க முடியும். இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுகின்ற போது அவர்கள் இச்சையை விட பண்புக்கும் ஒழுக்கத்துக்கும், காமத்தை விட அன்புக்கும் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். ஒழுக்கமுடையவர் பெறும் குழந்தைகள் ஒழுக்கமுடன் நடந்து கொள்ளும். முதுமையில் எல்லாம் முடிந்து விடுவதில்லை. பெரும்பாலானோர் அப்போதுதான் ஆன்மீக நாட்டம் வரத் தொடங்குகிறது. மனிதன் மாமனிதனாகிற வாய்ப்பு அது கிடைக்கிறது. தங்கள் வாழ்க்கையில் அதுவரை ஆன்மீகத்தை ஒரு அங்கமாக கொண்டவர் கொண்டவர்கள் வாழ்க்கையை ஆன்மீகமாக கொண்டு கொண்டு விடுகின்றனர். அவ்வளவுதான். இதுதான் அந்த ஆண்களைப் போலவே பெண்களும் தன்னுடைய நாத சக்தியாகிய அந்த சக்தியை வந்து பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று இதில் பதஞ்சலி யோக சூத்திரத்தில் சொல்கிறாரு. இது வந்து முப்பத்தி எட்டாவது சூத்திரமாக அவர் வந்து சொல்கிறாரு. அதுக்கு தான் இந்த பரியங்க யோகம் நான் உங்களுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த விந்து சக்திக்கான சேமிக்கிறதுக்கான யோக பயிற்சிகள் இதெல்லாம் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த பரியங்க யோகம்னு ஒன்று இருக்குது. அந்த யோகத்தையும் கடைபிடித்தாலும் இந்த ஆற்றல் வந்து அவங்களுக்குள்ளேயே சுழன்று கொண்டே இருக்கும். ஓகேங்களா? இதுதான் இதில் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த சுக்கிலம் தம்பித்து ஒரு திரள் ஆயிட அப்படின்னு சொல்லுவார். இந்த விந்துவும் நாதமும் ஒரு திரளாக ஆகணும். அதே மாதிரி விந்துகுடா போகம்னு ஒன்று இருக்குது. அதான் பரியங்க யோகம். சரிங்களா? இந்த பரியங்க யோகம் நீங்கள் கற்றுக்கிறா இருந்தாலும் கற்றுக்கலாம், எப்படினாலும் நீங்கள் பயிற்சி செய்து நீங்கள் வாழ்வாங்கு வாழலாம். சரிங்களா? இதுதான் இந்த தாத்பரியம். ஓகேங்களா? இதோட மதிப்பு இதுதான். ஓகேங்களா? மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.